Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். பெரும்பாலான ஞாயிறுகள் என் தோட்டத்தை சுத்தம் செய்வதிலும் செடிகளில் பராமரிப்பு வேலை செய்வதிலுமே அதிக கவனம் செலுத்த வேண்டியதாயிருக்கும். கிடைக்கும் நேரத்தில் போதிய கவனிப்புகளை செடிகளுக்கு தருவதில் நல்ல பலனை நாம் எதிர்பார்க்கலாம். அவ்வாறே இன்றும் என் காலை பொழுது எல்லா செடிகளுக்கும் நீர் ஸ்ப்ரே செய்வதில் இருந்தே ஆரம்பம் செய்கிறேன். இன்று என் ரோஜா செடிகளுக்கு N P K பதிமூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தைந்து எனும் பொட்டாசியம் நைட்ரேட் உரம் வழங்கப் போகிறேன். இந்த உரத்தில் இருக்கும் பொட்டாசியமும் நைட்ரஜனும் செடிகளின் வளர்ச்சி, பூ உண்டாகுதல் மற்றும் எதிர்ப்பு சக்திக்கு மிக உறுதுணையாக இருக்கும். நல்ல வேர் வளர்ச்சி மற்றும் தளிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. வறட்சி, வெப்பம் மற்றும் குளிர் போன்ற அஜியோடிக் அழுத்த சூழ்நிலைகளை பயிர்கள் எதிர்க்க உதவுகிறது. சர்க்கரைகளின் ஒருங்கிணைப்பு, இடமாற்றம் மற்றும் உருவாக்கம் ஆகியவற்றில் உதவுகிறது. பூப்பதை மேம்படுத்துகிறது மற்றும் பழங்களின் உருவாக்கத்தை அதிகரிக்கிறது. லிட்டருக்கு ஒரு கிராம் வீதம் பத்து லிட்டர் நீருக்கு பத்து கிராம் பொட்டாசியம் நைட்ரேட்டை கலந்து செடிகளுக்கு கொடுக்கப் போகிறேன். பொதுவாக செடிகளுக்கு அறுநூறு மில்லி என்ற கணக்கில்தான் நீர் கொடுப்பேன். ரோஸ் செடிகள் வளர்ப்பதில் இந்த நீர் மேலாண்மை மிக முக்கியமானது. பெரும்பாலும் அனைத்து ஞாயிறுகளும் மாடித்தோட்டத்து சுத்தம் செய்வதிலும் செடிகளை பராமரிப்பு செய்வதிலும் நல்ல பொழுதாக கடந்து போகிறது. இவ்வாறு சுத்தம் செய்வதனால் தேவையற்ற பூச்சித் தொல்லைகளை ஓரளவிற்கு சமாளித்துவிடலாம். ஒரு சிறிய கத்தரி அறுவடையோடு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.